மனுதாரர்களுக்கு நேற்று காவல்துறை பாதுகாப்பு வழங்கவில்லை. குறிப்பிட்ட அந்த மனுதாரர் மேலே சென்று தீபம் ஏற்றுவதற்கு அனுமதி வழங்கப்படவில்லை. ஆனால் இன்று நேற்று எந்த காவலர்கள் அவரை அனுமதிக்கவில்லையோ அவர்களே இன்று பாதுகாப்பு கொடுத்து மேலே மலையின் மீது அழைத்து செல்ல வேண்டும் என்று நீதிபதி உத்தரவு பிறப்பித்திருக்கின்றார். தீபத்தூணில் இன்று இரவு 7 மணிக்கு தீபச்சுடர் எழ வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. திரையில் நாம் பார்க்கக்கூடிய இந்த கற்படுகை தான் அந்த தீபச்சுடராக இருக்கின்றது. இந்த சிலையின் மீதுதான் அந்த தீபச்சுடர் ஒளி ஏற்றப்பட இருக்கின்றது. தொடர்ந்து இந்த பகுதியிலே தீபச்சுடரை எழுப்புவதற்காக ஏராளமானவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்று காலை முதல் திருப்பரங்குன்றம் மலையை பக்தர்கள் நெருங்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. 144 தடை உத்தரவு அமலில் இருந்தது. எனவே பக்தர்கள் அங்கு நெருங்கி செல்ல முடியவில்லை. மலைப்பாதை முழுவதுமாக அடைக்கப்பட்டது. வெளியூர்களில் இருந்து வந்த பக்தர்களும் மேலே செல்வதற்கு அனுமதி வழங்கப்படவில்லை. உணர்வுபூர்வமான விஷயம் என்பதால் இதை கவனத்தோடு கையாள வேண்டும் என்று தமிழக அரசு கூறியிருந்தது. அதன் அடிப்படையில் தான் நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன, தடுப்புகள் அமைக்கப்படுகின்றன, தடை உத்தரவு பிறப்பிக்கப்படுகின்றன என்று அடுத்தடுத்து அரசு தரப்பிலே விளக்கம் கொடுத்தார்கள். ஆனால் நீதிபதி தன்னுடைய ஒற்றை தீர்ப்பிலே மொத்தமாக மாற்றி அமைத்து விட்டார். திருப்பரங்குன்றம் மலை மீது பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் இங்கு ஆட்சி நடத்துவதற்கு முன்பு எப்படி தீபச்சுடர் ஏற்றப்பட்டதோ அந்த தூணின் மீது மீண்டும் தீபச்சுடர் எழ வேண்டும் என்று தற்பொழுது நீதிபதி அவர்கள் தன்னுடைய உத்தரவினை பிறப்பித்திருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் நேற்றைய தினம் மனுதாரருக்கு காவல்துறையினரில் யார் பாதுகாப்பை வழங்கவில்லையோ அவர்கள் இந்த பாதுகாப்பை வழங்க வேண்டும் என்று மதுரை காவல் ஆணையர் உள்ளிட்டவர்களை சுட்டிக்காட்டி உடனடியாக 7 மணிக்கு உள்ளாக அந்த பகுதியிலே பாதுகாப்பை பலப்படுத்தி கொடுத்து மனுதாரர் மலை மீது சென்று தீபச்சுடர் ஏற்றுவதற்கு அனுமதி வழங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார். திருப்பரங்குன்றத்திலே காவல்துறை பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இன்னும் சற்று நேரத்திலே அந்த சுடரொளி மலை மீது எழ இருக்கின்றது. முருகப்பெருமானுக்கும் அதே போன்று சிவபெருமானுக்கும் கார்த்திகை தீப திருநாளில் தீப ஒளி ஏற்றி வழிபாடு நடத்துவது என்பது தமிழர்களுடைய பாரம்பரிய வழக்கமாக இருந்து வருகின்றது. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் என்று அந்த காலகட்டத்தில் திணை சார்ந்த வாழ்க்கை வாழ்ந்த பொழுதே முதல் தெய்வமாக முருகனையும் அதே போன்று சிவபெருமானையும் ஆதி காலத்தில் இருந்து வழிபட்டவர்கள் தமிழர்கள். அந்த அடிப்படையில் தான் தொன்று தொட்டு வரக்கூடிய இந்த வழக்கம் இனியும் மருவிவிடக் கூடாது, மாறிவிடக் கூடாது என்ற அடிப்படையில் பல்வேறு அமைப்புகள் தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்திருந்தார்கள். திருப்பரங்குன்ற மலை என்பது சங்க இலக்கிய காலம் முதல் முருகப்பெருமானுடைய மலையாக இருந்து வருகின்றது. திருப்பரங்குன்றம் என்பது 6 படை வீடுகளில் ஒரு படை வீடாக இருந்து வருகின்றது. முருகனுடைய மலை முருகனுடைய மலையாகத்தான் இருக்க முடியும் என்பது அவர்களுடைய வாதமாக இருந்து வந்தது. அந்த வாதம் இப்பொழுது வென்றிருக்கின்றது. முருகப்பெருமானுக்கு அந்த மலை மீது இருக்கக்கூடிய காலம் காலமாக தீபச்சுடர் ஏற்றப்பட்ட அந்த தூணிலே இன்னும் சற்று நேரத்தில் தீப ஒளி எழ இருக்கின்றது. இன்னும் சொல்ல போனால் நூற்றாண்டுகளாக அந்த தீபத்தூணின் மீது திரிகள் பற்றப்படாமல் இருந்தன. திரிகள் அந்த பகுதியிலே எண்ணெய் ஊற்றப்படாமல் இருந்தது. அது மாற்றப்பட்டு நூற்றாண்டுகளுக்கு பிறகு எண்ணெய் வார்க்கப்பட்டு தீபம் ஏற்றப்பட்டு திரிகள் அங்கே வைக்கப்பட இருக்கின்றன.
பலரும் இந்த தருணத்தை ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கின்றார்கள். ஒவ்வொரு ஆண்டும் தீபம் ஏற்றப்படுவது வேறு, அதே நேரம் பல ஆண்டுகளாக நூற்றாண்டுகளாக தடுக்கப்பட்டு வைக்கப்பட்டிருந்த ஒரு இடத்திலே அந்த பழம்பெருமையை மீட்டெடுத்து பாரம்பரியத்தை மீட்டெடுத்து தங்களுடைய மரபு வழிபட்ட வழிபாட்டு உரிமையை நிறுவுவதற்கான ஒரு வாய்ப்பாக இதை பல்வேறு அமைப்பினரும் பார்க்கின்றார்கள். அந்த அடிப்படையில் தான் இன்னும் சற்று நேரத்தில் திரையில் நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தூணின் மீது விளக்கொளி எழ இருக்கின்றது. இன்று காலை கூட நீதிபதிகள் கேட்டிருந்தார்கள், திருப்பரங்குன்றம் மலையினுடைய கோவில் பழமையானதா, மலையின் மீது இருக்கக்கூடிய அந்த கல் தூண் பழமையானதா என்று நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருந்தார்கள். அது எவ்வளவு பழமையானது என்று எங்களுக்கு தெரியாது, ஆனால் அது பழமையானது என்பதை நாங்கள் மறுக்க முடியாது என்றார் அரசு தரப்பினுடைய வழக்கறிஞர். அந்த அளவு காலம் காலமாக இருந்து வரக்கூடிய தூண் பகுதி தான் அது. அந்த தூணின் மீது மீண்டும் ஒரு முறை சுடரொளி எழ இருக்கின்றது. நூற்றாண்டுகளாக எண்ணெய் வார்க்கப்படாமல் இருந்த அந்த தூணின் மீது எண்ணெய் வார்க்கப்பட இருக்கின்றது. நூற்றாண்டுகளாக தீபத்திரி அண்டாமல் இருந்த அந்த தீபத்தூணின் மீது இன்னும் சற்று நேரத்திலே தீப ஒளி படர இருக்கின்றது. நேற்றைய தினம் திருவண்ணாமலையில் ஜோதி ஏறிய பொழுது எப்படி ஒட்டுமொத்த தமிழக மக்களும் அரோகரா என்ற முழக்கத்தோடும் சிவபெருமானை வழிபட்டும் அந்த தீப சுடர் ஒளியை பார்த்தார்களோ, அதே போன்று இன்று இந்த தீப திருநாள் முடிந்து 24 மணி நேரத்திற்கு பிறகு திருப்பரங்குன்றத்தில் ஏறப்போகின்ற தீபத்தையும் தமிழ்நாட்டு மக்கள் ஆர்வத்தோடு முருகப்பெருமானை வழிபடக்கூடியவர்கள் எதிர்நோக்கி காத்திருக்கின்றார்கள் என்று சொல்லும் வகையில் இந்த தீர்ப்பு அமைந்திருக்கின்றது. இவ்வளவு விரைவாக ஒரு தீர்ப்பு வழங்கப்படும் என்றோ, இத்தனை விரைவாக அந்த தீப தூணிலே தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்றோ தீர்ப்பு வரும் என்று பலரும் எதிர்பார்க்கவில்லை. அந்த வழக்கை தொடர்ந்திருந்த மனுதாரர்களுக்கு கூட இது ஒரு வகையான இன்ப அதிர்ச்சியாக அமைந்திருக்கின்றது என்பதை அவர்களுடைய செய்தியாளர் சந்திப்பின் மூலமாக தெரிந்து கொள்ள முடிகின்றது. தீப சுடரொளி எழக்கூடிய அந்த திருக்கார்த்திகை திருநாள் நேற்றோடு முடிந்து விட்டது. அப்படி இருக்கும் பொழுது இனிமேல் நீதிபதிகள் பிறப்பிக்கக்கூடிய உத்தரவு என்பது அடுத்த ஆண்டு வரக்கூடிய கார்த்திகை மாதத்திற்கான உத்தரவாகத்தான் இருக்கும் என்று பலரும் எதிர்பார்த்தார்கள். அரசு தரப்பும் எதிர்பார்த்திருக்கும். ஆனால் நீதிபதி நேற்றைய தினம் ஏறாத தீபத்தை இன்று ஏற்ற வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்திருக்கின்றார். இன்று இரவு 7 மணிக்கு அந்த பகுதியிலே தீபம் ஏற்றப்பட இருக்கின்றது. இன்று நேற்றல்ல, மதுரை என்றாலே பாண்டிய மன்னர்கள் நினைவுக்கு வருவார்கள். பாண்டிய மன்னர்கள் ஆட்சி நடத்திய காலத்திலும் அவர்களுக்கு பின்பாக நாயக்க மன்னர்கள், விஜயநகர மன்னர்கள் ஆட்சி நடத்திய பொழுதும் இதே தீபத்தூணிலே தீபம் ஏற்றப்பட்டது என்பது ஆண்டாண்டு காலமாக இருந்து வரக்கூடிய நம்பிக்கை. நேரடியாக வரலாற்று சான்றுகளும் அதற்கு இருக்கின்றன. பல்வேறு குறிப்புகள் அயல்நாட்டிலிருந்து மதுரையை ஆய்வு செய்தவர்கள், மதுரை நகர மக்களுடைய வழிபாட்டை ஆய்வு செய்தவர்கள், மதுரை கோட்டை பகுதியை ஆய்வு செய்தவர்கள் தங்களுடைய வரலாற்று குறிப்புகளிலே மதுரை மாநகர மக்கள் எப்படி ஒன்று கூடி திருப்பரங்குன்றத்திலே தீபம் ஏற்றி வழிபட்டார்கள் என்பதற்கான குறிப்புகளை எல்லாம் எழுதி வைத்திருக்கின்றார்கள். திருப்பரங்குன்ற மலை என்பது ஆண்டாண்டு காலமாக முருகப்பெருமான் என்கின்ற ஒரு தெய்வத்தினுடைய மலையாகத்தான் இருந்திருக்கின்றது என்பதற்கான சங்க இலக்கிய குறிப்புகளும் இருக்கின்றன. 200-300 ஆண்டுகளுக்கு உள்ளாக எழுதப்பட்ட குறிப்புகள் அல்ல.
இரண்டாம் நூற்றாண்டு மூன்றாம் நூற்றாண்டு காலகட்டத்தில் எழுதப்பட்ட நீதி இலக்கியங்களிலும் சங்க இலக்கியங்களிலும் சொல்லப்பட்ட குறிப்புகள் அவை. அந்த குறிப்புகள் அடிப்படையில் தான் இப்பொழுது நீதிபதியும் உத்தரவினை பிறப்பித்திருக்கின்றார். ஒரு குறிப்பிட்ட இடத்திலே ஒரு வழிபாட்டு உரிமை மறுக்கப்படும் பொழுது சட்டத்தின் அடிப்படையில் அந்த வழிபாட்டு உரிமையை இழந்தவர்கள் மீளப் பெறுவதற்கு சட்டத்தில் எல்லா வகையிலும் இடம் உண்டு. அந்த அடிப்படையில் தான் நூற்றாண்டுகளாக மறுக்கப்பட்டு மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஒரு தீபத்தூணிலே மீண்டும் தீப சுடரொளி எழுவதற்கான ஒரு வாய்ப்பு அமைந்திருக்கின்றது. திருவண்ணாமலை தீபத்தை போன்று திருப்பரங்குன்றம் தீபமும் இனி வரக்கூடிய நாட்களிலே ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களாலும் எதிர்நோக்கப்படும், உற்று நோக்கி கவனிக்கப்படும் என்பது இதன் மூலமாக தெரிய வந்திருக்கின்றது. திரையினுடைய ஒரு பக்கத்திலே காவல்துறையினர் குழுமி இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கின்றோம். நேற்றைய தினம் பாதுகாப்புக்காக காவலர்கள் அங்கே காத்திருந்தார்கள். அங்கே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது, பக்தர்களோடு கைகலப்பு ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவானது. ஆனால் இன்று அதுபோன்ற எந்த சூழலும் எழுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இருக்கக்கூடிய அனைவருமே அரோகரா என்ற ஒரு பக்தி முழக்கத்தோடு அங்கே காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை அழைத்துச் செல்வதற்கு காவல்துறையினரும் தயார் நிலையில் இருக்கின்றார்கள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.